Sadhguru, நீங்க மரம் நடுறவங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. சிலர் யோகின்னு சொல்றாங்க, சிலர் நீங்க ஸ்போர்ட்ஸ் லவருங்கிறாங்க. நீங்க யாரு?
இது என்ன ஆயிடுச்சுன்னா, மக்களுடைய மனத்தில் yogi என்ன அந்த சிவகாசியில் பிரிண்ட் பண்ண கேலண்டர் இருக்குதே அப்படி இருக்கணும்னு நினச்சிட்டாங்க. எனக்கு நிறைய பேர் வெளிநாட்டில் அது கூட இப்படி சொல்கிறாங்க. அது இது Video இது இது பார்த்துட்டு, என்ன நீங்கள் இப்படி நீங்கள் வண்டி ஓட்டிக்கிறீங்க, ஹெலிகாப்டர் ஓட்டுறீங்க, வெளியாடுறீங்க, இது பண்ணுறீங்க, அது பண்ணுறீங்க, ஆனால் பழைய காலத்துல எல்லாமே யோகியன்னா நடந்து தானே போயிருப்பாங்க சொன்னான். இதுக்கு நான் சொன்னேன், முட்டாள், அந்த காலத்தில் எல்லாருமே நடந்து தான் போயிருந்தாங்க, yogi மட்டும் இல்லை. அந்த காலத்தில் எல்லாருமே நடந்து தானே போயிருந்தாங்க. இது என்ன ஆயிடுச்சுன்னா, நமக்கு ஆன்மீகம்னு அதை ஒரு ஊன மாதிரி மாதிரி நினச்சிட்டாங்க. ஆன்மீகத்தில் இருக்கிறீங்கன்னா என்னென்ன செய்ய முடியாது இல்லை, இது ஊனமாக வாழ்க்கை ஊனமாக பண்ணிக்கிறது ஆன்மீகம் இல்லை. வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன பண்ண முடியுன்றது தானே ஆன்மீகம். எது எது பண்ண முடியாது இது ஆன்மீகமா? ஆன்மீக வழியில் இருந்தால் எப்படி இருக்கணும்? நீங்கள் எது தேவை வந்தாலும் நீங்கள் செய்ய முடியும். இந்த மாதிரி திறமை இருந்தால் எல்லாரும் ஆன்மீகத்துக்கு போகணும். செய்யறது செய்ய முடியாது, இந்த மாதிரி ஆன்மீகம் வேண்டாம் நமக்கு. வேணுமா நம்ம நாட்டுக்குன்னு கேட்குறேன். திறமை இருக்கிற திறமையும் போயிடும்னா அந்த மாதிரி yoga ஆன்மீகம் உங்களுக்கு தேவையான்னு கேட்குறேன். நம்ம திறமை பல மடங்கு மிகப்படுத்த முடியும்னா ஆன்மீகம். இதனால நான் சும்மா எது எது சாமானியமாக ரொம்ப கஷ்டம்னு நினச்சிக்கிறாங்களோ அது எல்லாமே கொஞ்சம் பண்ணி காட்டலான்னு பல விதமான, இன்னும் நீங்கள் எல்லாமே பார்க்கல. எது எது சாமானியமாக மக்களை ரொம்ப பயப்படுறாங்களோ, ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறாங்களோ, முடியாதுன்னு நினைக்கிறாங்களோ, அது எல்லாமே எந்த ஒரு ப்ரிப்பரேஷன் இல்லாமல், எந்த ஒரு ப்ரிப்பரேஷனே இல்லாமல் சும்மா அப்படியே ஒரு முயற்சி இல்லாமல் பண்ணி காட்டினா யோகத்துக்கு ஒரு நல்ல அட்வர்டைஸ்மெண்ட்டாக இருக்கிறேன் நான் நான் நினச்சேன். ஒன்றும் செய்ய முடியல. yoga பண்ணி என்ன ஆயிடுச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியல. இந்த மாதிரி yoga வேணுமா? எது வேணாலும் செய்ய முடியும், இந்த மாதிரி yoga வேணுமா?